அதுக்குரிய செய்தி, வசனங்கள், ஜெப குறிப்புகள் எல்லாமே உங்களுக்கு நான் அனுப்பிடுவேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வர வியாழக்கிழமையிலிருந்து சகோதரிகள் ஜெபம் வீடுகளில் தொடங்குது. இந்த மொதல் சகோதரிகள் ஜெபம் சகோதரி சீலா பீட்டர் வீட்டில், அந்துவான் பீட்டர் வீட்டில் நடைபெறுது. அதனால் வெனிஸ் நகரில். அதனால் வியாழக்கிழமை, ஆமாம், அடுத்த அடுத்த வியாழக்கிழமை வந்து சாரா சதீஷ்குமார் வீட்டில் அதுக்கு அடுத்த வியாழக்கிழமை நடைபெறுகிறது. என்னவா மார்னிங் எல்லா ப்ரேயருமே இந்த இந்த தடவை சகோதரிகள் ஜெபம்லாம் ரொம்ப நாள் விடுமுறைப்பட்டனால பிரியாணியோட தொடங்குறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா காலை ஜெபம். அதனால் காலையில் சீலா அந்துவான் வீட்டில் வர வியாழக்கிழமை, அதற்கு அடுத்த வியாழக்கிழமை சாரா சதீஷ் வீட்டில், அதுக்கு அடுத்த வியாழக்கிழமை. அப்புறம் ஜாரு வீடுகளிலும் ஜெபங்கள் சொல்லுவாங்க. கர்த்தர் மகிமை அடைவாராக. இரண்டாவது சனிக்கிழமை நடக்கிற fasting prayer ஸ்டார்ட் ஆயிரும். அது மாத்திரமல்ல, ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை செங்கிப்பட்டியில் கைப்பிரதி ஊழியர் நடைபெறும். அதில் பங்கு பெறுபவர்கள் சந்தோஷமாக பங்கு பெறுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வசனத்தை வேகமாக எடுப்போம். சுருக்கமான செய்தி, ரொம்ப ஆசீர்வாதமாக என்ன ரொம்ப இரவெல்லாம் தூங்க விடாமல் ஆசீர்வதிச்சிருச்சு. ஆமாம், இரவு பூரா தூங்காமல் இருந்தால் ஆண்டவர் நிறைய பேசுகிறாருங்க. ஆமாம், இது இந்த அம்மா வந்து இறங்கலை, தூக்கமும் வரல, கண்ணை கட்டி இழுக்குது. முதல்ல கூட காலையில் நான் நிற்கணுமே ஆண்டவரே, கொஞ்சமாவது கண்ணை மூடுறேன்னா கண்ணை மூடணும், ஐயோ இவன் எங்கே உட்காந்துருக்கான்னு தெரியலையேன்னு ஃபோனு. குளிச்சுட்டு பாதியில் வந்து அப்பா ஃப்ளைட்டில் உட்காந்துட்டியா உட்காந்துட்டியா உட்காந்துட்டியா. நமக்கு எப்படியாவது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் அப்படியே ஆசீர்வதிப்பார். உங்கள் பிள்ளைகளும் இந்த மேடையில் ஏறி பேசுகிறத என் காதுகள் கேட்கணும். என் பிள்ளை பேசுறது மட்டும் இல்லை, உங்கள் பிள்ளைகள் பேசுகிறதையும் எங்கள் காதுகள் கேட்கணும். கையை தெளியில சொல்லுங்க பாருலாம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம்.
நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய்,
நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை.
கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திலு திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை.
வார்த்தைகளை நம்ம நல்லா கவனிச்சுட்டு வரோம். நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், நீதியினால் நான் ஸ்திரப்படுவேன், கொடுமைக்கு என்றும் தூரமாவேன். நீதியினால் நான் ஸ்திரப்படுவேன், கொடுமைக்கு எங்கும் தூரமாவே. பயமில்லாதிருப்பேன் என்று சொன்னமாவேன், பயமில்லாதிருப்பேன், திகிலுக்கு தூரமாவேன். எதுவும் என்னை அணுகுவதில்லை, எதுவும் என்னை அணுகுவதில்லை. கிருபை விலகாதையா, உம் கிருபை விலகாதையா.
கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா,
சொல்லுங்க, கிருபை விலகாதையா, உம் கிருபை.
கிருபை விலகாதையா.
சரி, நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவே. அது உனக்கு என்ன சொல்ல வராரு? ஒரு பெரிய சென்டென்ஸை கொடுத்தவர் மேல ஒரு லாக்கை போட்டு வச்சுட்டார். நீதியில ஸ்திரப்படணுமா? என்ன நீதியில ஸ்திரப்படணும்? What is righteousness? நீதினா என்னங்க சொல்லுங்க பார்க்கலாம். நீதினா நம்ம சொல்லுவோம், நான் சபைக்கு வந்து இருபது வருஷம் ஆச்சு, புரியல? என் ஜபத்துல தான் என் வீடு ஓடுது, என் ஜபத்துல தான் என் குடும்பம் நடக்குது, என் வருமானத்துல தான் என் குடும்பம் பிழைச்சிருக்கு. இல்லைன்னா எப்பயும் எல்லாம் சேர்ந்து பிச்சை எடுத்திருக்கோம், புரியுங்களா? பிச்சை எடுக்க போறது யாரு? இவன் புள்ளன்றது தெரியல, புரியுங்களா? பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நீதியா பேசிக்கிட்டு இருந்த சுயநீதி இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் இன்னைக்கு சபையையும் ஊழியர்களையும் மூடி வச்சிருக்குது. இது தேவன் அருவருக்கிறார். Not self righteousness. சொல்லுங்க, நீங்களே சொல்லுவீங்க, என் பிள்ளைய நான் ஒழுங்கா வளர்த்தேன், அடிச்சு வளர்த்தேன், மிதிச்சு வளர்த்தேன், காலை உடைச்சு வளர்த்தேன், நீ என்னத்த புள்ளைய வளர்க்குற அப்படின்னு மற்றவங்களை சொல்லும்போது அதுக்கு பேர் என்ன தெரியுமா? சுயநீதி. சொல்லுங்க பார்க்கலாம், சுயநீதி. உன் புள்ள உன் காலை உடைச்சதை சொல்ல பார்த்தியா? சுயநீதி. நான் உபவாசம் போடுறேன், நான் நான் முழங்கால நிற்கிறதா நிற்கிறதுனால தான் ஏன் இன்னைக்கு இந்த குடும்பம் நிற்கிது, இல்லைன்னா என்னைக்கோ டான்ஸ் ஆடிட்டு இருக்குது. இப்போ நீ ஆடுறதே டான்ஸ் தான் ஆடுற, சொல்லுங்க, செல்ஃப் ரைச்சஸ்னஸ். நீ உபவாசம் போட்டதும் ஜெபம் பண்ணதும் நீ கடவுளுக்கு காணிக்க கொடுத்ததும். ஆமா, ஒரு நபர் இப்படிதான் சொல்லிட்டு போனாராம், புரியல, பாஸ்டரே நான் தான் தாங்குறேன்னாராம். அதை எனக்கு ஒரு நபர் வந்து சொன்னார், பாஸ்டரே நான் தான் தாங்க. ஆண்டவரே அந்த தாங்குற நபர் எனக்கு வேணாம் ஆண்டவரே, நீங்க தாங்குறதா சொல்லணும் ஆண்டவரே. அவர் போயிட்டாருங்க. ரொம்ப மகிழ்ச்சி. கையோ தெளியில சொல்லுங்க பாருலாம், யாரும் என்னை தாங்க வேணாம். புரியுங்களா? இந்த நினைவுகள் இதெல்லாம் சுயநீதி, செல்ஃப் ரைச்சஸ்னஸ். இன்னைக்கு சபையை மூடி இருக்கிறது செல்ஃப் ரைச்சஸ்னஸ். என் ஜபத்தால, என் உபவாசத்தால, என் காணிக்கையால, என் தசமபாகத்தால, என்னுடைய வருமானத்தினாலே எல்லாம் உங்க குடும்பத்தை பார்த்து நீங்க சொல்ற எந்த வார்த்தையும், சபையை பார்த்து சொல்ற எல்லா வார்த்தையும் சுயநீதி, சுயநீதி. யோசித்து பாருங்க, சுய செல்ஃப் ரைச்சஸ்னஸ். இந்த சுயநீதி அவங்கள காப்பாத்த போது சொல்லுங்க பார்க்கலாம், சின்னவனமாக்கிறவங்கள. இந்த சுயநீதி தனக்குத்தானே மண்ணை வாரி அரைச்சுக்கிறது சமூகம். இதான் இன்னைக்கு நடக்குது. ஆனா இங்கே தேவன் சொல்லுகிற ரைச்சஸ்னஸ் வந்து வேறங்க, அது தேவ நீதி. தேவ நீதினா என்னங்க அப்படின்னா ஒரே வார்த்தையில முடிச்சிருவேன். கரெக்டா இருக்க விரும்புறவன் கரெக்ஷன் பண்ணிக்கிட்டே இருப்பான். சொல்லுங்க பார்க்கலாம்.
கரெக்டாக இருக்க விரும்புகிறவன் கரெக்ஷன் பண்ணிக்கிட்டே இருப்பான்.
கரெக்டா இருக்கணும்னு நினைக்கிறவன் கரெக்ஷன் பார்த்துக்கிட்டே இருக்க மாட்டான்ல, கரெக்ஷன் பண்ணிக்கிட்டே இருப்பான்.
கரெக்ஷன் பண்ணிக்கிட்டே இருப்பான்.
நான் சொன்னதை சொல்லுங்க பார்க்கலாம்.
கரெக்டாக இருக்கணும்னு நினைக்கிறவன்
நான் ஒரு லாங் செர்மன் தான் வச்சிருந்தேன், இப்போ நான் கம்ப்ரஸ் பண்றேன், சுருக்கிறேன். முதல்ல கூட சொல்லுங்க, கரெக்டா வாழணும்னு விரும்புறவன் தன்னை கரெக்ஷன் பண்ணிக்குவான்.
கரெக்டாக
சொல்லுங்க பார்க்கலாம். திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்க மீசை இந்த இடத்துல வளர்ந்துருச்சு. நான் கண்ணாடியிலேருந்து முடி வெட்டினப்ப நான் அதை பார்க்க விட்டுட்டேன். வந்துட்டு எங்கேயோ உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், இன்னும் முடி போய் இடிக்கிற மாதிரி இருந்துச்சு. நான் லீனாவை பார்த்து கேட்டேன், என்ன லீனா என்னன்னு. அது என்ன ரெண்டு மட்டும் தனியாக தொங்குதுன்னுச்சு. நம்ம கண்ணுக்கு கூட சில நேரத்தை என்ன செய்ய மாட்டேங்குது, தெரிய மாட்டேங்குது. நம்ம பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட கேட்கறது தப்பு கிடையாது. ஆனால் முடிஞ்சிருச்சு. இன்னொரு நாள் ஒரு பேண்ட்டை போட்டு ஃபுல் கை சட்டை போட்டு இப்படி போட்டு வரேன், இந்த பாக்கெட் மட்டும் இப்படி வெளியே நிற்கிது. இந்த அம்மா சொல்லுச்சு, இது என்ன பேண்ட்டுக்கு ஏற்ற சத்தியான்னா. நீ அமைதியா வா, உன் புடவைக்கு ஏற்றது நீ கட்டிட்டு வரையில, ஏன் பேண்ட்டுக்கு ஏற்றுட்டு போடுற, முதல்ல நல்லா இருக்கான்னு பாருப்பா அப்படின்ச்சு. தனியாக போனேன், திரும்பி திரும்பி பார்த்தேன், உண்மையாகவே நல்லா இல்லை. ஒத்துக்கிற தன்மை சொல்லுங்க சொல்லுங்க, வாயை திறக்க மாட்டேன்றீங்களே. இந்த மாதம் நிறைய பேச போகிறோம், நிறைய கேட்க போகிறோம், புரியுங்களா?
ஒத்துக்கிற தன்மை இல்லை.
அதாவது நம்ம என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த குற்றம் கண்டுபிடிக்கிற கண் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கண்ணை நுள்ள கண்.
வரக்கூடாது. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன், தன்னை கரெக்ஷன் பண்றவன் கரெக்டா இருப்பான். அவன் யார்ட்டு யாரோட விஷயத்திலும் தலையிடவே, அப்படியே அவன் தலையீடு வருகிறது என்று சொன்னால் தனிமையோடு அவனோடு பேசுவான். அதுதான் தேவன் விரும்புகிற நீதின்றது தாங்க. ஆண்டவர் ஒருத்தனை கரெக்ஷன் பண்றாருன்னா அவர் எதுக்காக கரெக்ஷன் பண்ணா அவன் கரெக்டா இருக்குன்றதுக்காக தான். உங்களுக்கு தெரியுமா, நம்மெல்லாம் கரெக்டா இருந்தோன்றதுக்காக கொண்டு வந்து இங்க உட்கார வைக்கல. சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க கரெக்ஷன் பண்ணுவீங்கன்றது வந்து கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறார். கரெக்டா இருக்கும்னா கொண்டு வந்து வச்சாரு. சொல்லுங்க, நம்மளாம் ரொம்ப கரெக்டா சொல்லுங்க பார்க்கலாம். அதாவது சரியாய் வாழ வேண்டும் என்று விரும்புகிறவன் தன்னைத்தானே சரிப்படுத்திக் கொள்ளுவான். சொல்லுங்க, சரியா வாழணும்னு விரும்புறவன் தன்னைத்தானே சரிப்படுத்திக்குவான்.
தன்னைத்தானே சரிப்படுத்திக் கொள்ளுவார்.
அடுத்தவன் சொல்லி சரிப்படுத்தணும் அவசியம் இல்லை, வரக்கூடாது. அவன் தன்னைத்தானே சரிப்படுத்திக்குவான். அவன் தான் நீதிமான். நீதிமான்னா பிறக்கிறப்ப நீதியோட எழும்பி வந்தவன் அல்ல. அவன் தினம் தினம் தன்னை சரி பார்க்கிறவன். கண்ணாடியிலே முகத்தை பார்ப்பது போல, சுவாப முகத்தை பார்ப்பது போல திருவசனத்தை கொண்டு தன்னை பார்த்து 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 தன்னை ஒவ்வொரு நாளும் சரிப்படுத்துகிறவன் தான் நீதிக்குட்படுகிறவன். இந்த இடத்துக்கு வாங்க. We are not correct. நம்ம சரியில்லாதவர்கள். சொல்லுங்க, வாயை திறந்து நான் சொல்ற சொல்லணும். We are not correct. நம்மளாம் சரியானவங்க இல்லை. வாயை திறந்து சொல்லுங்க, வாயை திறந்து சொல்லுங்க பார்க்கலாம்.
நம்மெல்லாம் சரியானவங்க இல்லை.
சரியானவங்க இல்லை. இப்ப ஒரு வீட்டில் வந்து பிரியாணி போட்டாங்க, சாப்பிட்டோம். சாப்பிடும்போது என் பக்கத்தில் இருக்க சொன்னார், பிரியாணி சூப்பராக இருக்குன்னாரு. அப்புறம் குனிஞ்சு என்ன பார்த்துட்டு சொன்னார், கறி வேவலைன்னாரு. அவரை பார்த்து என்ன சொன்னாருங்க? அவரை நான் நான் சொல்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், அதுக்கு தான் சொல்கிறேன். அவரை பார்த்து என்னங்க சொன்னார்? சூப்பர் பிரதர் சூப்பர்னாரு. ஆனால் சாப்பிடுவேன் என்ன பார்த்து, பாஸ்டர் கறி வேவலை அப்படின்னாரு. நான் சாப்பிட்டு இருந்தவன் இப்போ என் நினப்பு பூரா எங்கே போயிருச்சு? கறியில் போய். நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். புரிஞ்சாதான் இந்த இடத்துக்குள்ளார நீங்கள் இந்த ஏரியாக்குள்ளாரே போக முடியும். இப்போ ஏன் புத்தி என்னவாயிருச்சு? கறி வேகலை. எங்கிட்ட திரும்பினேன், லீனா கறி வந்திருக்கா அப்படின்னேன். எனக்கு கறி வந்திருக்குப்பா. எப்பா வெந்துச்சா வேவலை தின்னுட்டு வர வேண்டியதானே, அங்கே இருக்க மனுஷன். ஏய் நீ அமைதியா தின்றா, என்ன கிளப்பி விட்ட புறா. புரியுதா இல்லையா உங்களுக்கு? சரியில்லை என்ற விஷயத்துல நான் சரி நான் சரியில்லைன்ற விஷயத்தை பெருசா எடுக்காம மற்றவங்க சரியில்லைன்ற விஷயத்தை மற்றவங்களுக்கு பரப்புகிற விஷயத்துல நம்ம ரொம்ப சரியா இருக்கிறோம். சொல்லுங்க பார்க்கலாம். அந்த சிஸ்டர் ரொம்ப மோசம். ஆமாம் சிஸ்டர், நானும் ஒரு தடவை பேசி பார்த்தேன், முகத்தையே கொடுக்க மாட்டேன்றாங்களே அப்படின்னு. அதுக்கு அடுத்தது ஒன்று என்ன சொல்லுது, அது வேற ஆவி. அடுத்தது மூணாவது, அடுத்தது சொல்லுது பாஸ் ரெண்டு மூணு வாரத்துக்கு மேலே கூட அதுக்கு பேய் ஓட்டினார். அடுத்தது இப்போ சாதாரண பெண்மணியை ஒருத்தி பேய் ஆக்கிட்டா பார்த்தீங்களா? நாலாவது பேய் பேய் ஆக்கிருச்சு.
கடைசியில் அதுக்கு பேய் ஓட்டுனா ஓட்டலையான்னு யாருக்கு தெரியும்? எனக்கு தான் தெரியும். என்கிட்ட வந்து ஜெபம் பண்ணுறவங்களாம் இப்போ பேய் ஓட்டி தான் அனுப்புறேனா? இப்போ வார வாரம் பேய் பிடிச்சா வரீங்க. ஏங்க அந்த அம்மாவுக்கு ஒரு கஷ்டம் இருந்துச்சு, அதுக்காக இயேசுவின் நாமத்தில் போனேன். அங்கிருந்து திரும்பி பக்கத்தெல்லாம் அந்த அம்மா சீட்டு பக்கமே உட்காரலாங்க சில பேர். அந்த அம்மா பக்கத்துலேயே உட்காரல சில பேர். அந்த அம்மா பார்த்துச்சு, யாரும் நம்ம பக்கத்தில் உட்காரமா அப்படியே கேட்லேயே நின்றுச்சு. இந்த வாரம் காணாங்க, அது பாவம் நம்ம ஆளுங்களே சேர்ந்து வரட்டி இருக்கோம். அப்படியே போகிறப்பே ஓரமாக இல்லைம்மா, ஏம்மா வழியில் நிற்கிற அப்படின்னு போயிருக்கோம். பாருங்க, இது பெரிய நீதி சொல்லுங்க, இது பேராங்க நீதி. ஐயா, நீங்கள் பேசுகிற வார்த்தையும் நீங்கள் கவனிக்கிற கவனமும் உங்களை முதலாவது குற்றவாளியாய் தீர்க்கும் என்றால் நீங்கள் தான் சரியானவர்கள். சொல்லுங்க, நீங்கள் பேசுகிற வார்த்தையும் நீங்கள் பார்க்கிற வார்த்தை கண்களும் நீங்கள் கேட்கிற காதுகளும் முதலாவது உங்களை குற்றவாளியாய் தீர்த்தால் நீங்கள் தான் சரியானவர்கள். கையை தலையில சொல்லுங்க பாருலாம், அல்லையா சொல்லுங்க பாருலாம். கற்றுக்கொள்வோம், ஒத்துக்கொள்வோம். சரியானதை சரியாய் செய்யணும்னா சரிப்படுத்தினா தான் செய்ய முடியும். எதுக்கு ஸ்கூலில் வந்து ஒரு பையன் ஃபைனல் எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி ரிவிஷன் எக்ஸாம் ஒன்று வைக்கிறாங்க, புரியுங்களா? அவன் ஃபைனலில் ஜெயிக்கணுன்றது தான். இப்போ அவன் ஜெயிக்கிறானோ இல்லையோ கரெக்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், ஃபைனல் அவன் வெற்றி பெற்றுவான். அப்போ கம்பல்சரியாக எல்லாருமே ரிவிஷனில் இருக்கணும். சொல்ல பாருங்க, எல்லா இதுலையும் இருக்கணும். வாயை திறந்து சொல்லுங்க. இப்போ நம்மளாம் எதுக்கு வந்திருக்கிறோம்? எல்லாருக்கும் பாஸ்டராக இருந்த அளவுக்கு ரிவிஷன் தான், புரியுங்களா? எல்லாரும் எந்த லைஃபுக்கு வந்திருக்கிறோம்? ரிவிஷன் நடந்துட்டு இருக்குது. கரெக்ஷன் பண்ணுங்க, தானாக கரெக்ட் ஆயிடுவோம். நேற்று பேசுனது தப்புன்றதை நீங்களே நீங்களே ஒத்துக்குங்க. மனைவிட்ட ஒத்துக்கணுங்க அவசியம் இல்லை, கணவன்கிட்ட ஒத்துக்கணும் அவசியம் இல்லை, பிள்ளைகிட்ட ஒத்துக்கணும் அவசியம் இல்லை, கூட உறவுகள்கிட்ட ஒத்துக்கணும் அவசியம் இல்லை, பாஸ்டர்கிட்ட ஒத்துக்கணும் அவசியம் இல்லை. ஆண்டவர்கிட்ட போய் சொல்லுங்க, ஆண்டவரே நேற்று நான் பேசுனது தப்பு தான் ஆண்டவரே, என்னை மன்னிங்க ஆண்டவரே, என்ன மன்னிங்க ஆண்டவரே. நீங்க அங்க கரெக்ஷன் பண்றவர்கிட்ட போய் நில்லுங்க. நீங்க போய் நான் யோக்கியம், நீ யோக்கியம், நீ சரியா நான் சரியா, நான் இது உங்களை சரியான நிலைக்கு கொண்டு போகாது. சுயநீதின்ற பாவத்துல கொண்டு போய் உங்களை சிறை பிடிக்க வச்சிரும். கேர்ஃபுல்லி, கேர்ஃபுல்லி. நான் பேசுகிற இத்தனை வார்த்தைகளும் இந்த வாரத்தில் நீங்கள் செய்ய போவதற்காக தான் பேசி கொண்டிருக்கிறேன். ரிவிஷன் தானே, வீட்டில் போய் பாருங்க. ரிவிஷன் என்னதுங்க? ரிவிஷன் முதல்ல கூட ரிவிஷனில் மார்க் உழுவுமா உழுவாதா? உழுவாது. ரிவிஷன்ல எல்லாம் பாஸ் ஆகலாம் முடியாது. சொல்லுங்க, இப்பயே ரிவிஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சா? புரியல சொல்லுங்க. ரிவிஷன்ல மார்க் போடுவாங்களா போட மாட்டாங்களா? டீச்சர்லாம் உட்காந்துருக்கீங்க சத்தம்னா போட மாட்டேன். சத்துணவு டீச்சரே சொல்றாரு, புரியுங்களா?
சத்துணவு டீச்சரே சொல்றாரு, டீச்சர் சொல்ல மாட்டேன். நீங்க சொல்லுங்க, மார்க் போட மாட்டாங்க. நீங்க மேக்ஸில் நூற்றுக்கு நூறு வாங்குற ஆளா இருந்தா கூட கடைசி ரிவிஷன் அப்பதான் தொண்ணூத்தி ஒம்போதரை ஒழுங்கா படின்னு அப்படின்னு. என்னது சொல்லுங்க பார்க்கலாம். ஏ நீங்களாம் சாமியார் ஸ்கூலில் படிச்சிருக்கீங்களா என்னன்னு தெரியல. சாமியார் ஸ்கூலில் மார்க்கே போட மாட்டாங்க. பதில் கூட நீங்கள் முப்பத்தஞ்சு எடுத்துட்டீங்கன்னா அடுத்த தடவை எழுபது எடுத்ததுக்காக அறிகுறி அதுதான். புரியுங்களா? இப்படி தான் போடுவான். ஆனால் சில ஸ்கூலில் போட்டு போட்டு தள்ளி விட்டு என் பிள்ளை நல்ல மார்க், என் புள்ள நல்ல மார்க், என் புள்ள நல்ல மார்க், எங்கடா டென்த்து மார்க்கு காணா, எங்கடா ப்ளஸ் டூ மார்க்கு காணா, சபையிலேயே காணா, எல்லா பையனும் தெரிச்சு ஓட்டான். புரியல? எங்கடா எல்லா பையனும், ஒருத்தனை கேட்டால் வேலை என்ன உட்காந்துருக்கன்றான், ஒருத்தன் அங்கே உட்காந்துருக்கன்றான், இங்கே உட்காந்துருக்கு, என்னடா ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு மலையில போய் உட்காந்துருக்கிறான். வந்துடக்கூடாது, யோசிக்கிற நிலைமைக்கு ஆக்கிட்டாங்க நம்மளை. ஏ சொல்லுங்க பார்க்கலாம். நான் சரியில்லை, என்னை சரிப்படுத்துகிற தேவனுக்காக ஸ்தோத்திரம். நான் நீதிமான் அல்ல, என்னை நீதிக்குட்படுத்துகிறவருக்காக ஸ்தோத்திரம். நான் ஒவ்வொரு நாளும் என்னை கரெக்ஷனுக்கு விட்டு கொடுக்குறேன், என்னை சரிப்படுத்த விட்டு கொடுக்குறேன். அப்பொழுதுதான் நான் நீதியில ஸ்திரப்பட முடியும். நீதியில ஸ்திரப்பட்டேன் என்றால் கொடுமை என்ன பக்கத்து என் எல்லைக்கே வராது. சொல்லுங்க பார்க்கலாம். கொரோனாவாது கிரானாவாது, கொடுமை என் எல்லைக்கே வராது. சொல்லுங்க பாருங்க. தீகிலுக்கு தூரமாவேன், பயமில்லாதிருப்பேன், அது என்னை அணுகாது. அதனால கரெக்ஷன் பண்ண கொடுப்போமா? ரிவிஷன் டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுவோமா? நான் சொல்றது ப்ரீச்சிங். இங்க இன்னைக்கு வீட்டில் தொடங்கும் போது ப்ராக்டிக்கல். என்னதுங்க ப்ராக்டிக்கல்? உங்க மனைவி உங்கள்கிட்ட வருவாங்க, நீங்க சரியா இருந்தா ஏன் குடும்பம் இப்படி இருக்குன்னு வாங்க, பளிச்சுன்னும். அப்ப நீ சரியான்னு கேட்க வாய் தோணும். புள்ளையாடி வளர்த்துருக்கிற, புள்ளையா வளர்த்துருக்கிற, புள்ளைய வளர்ந்தா பேய வளர்த்து வச்சிருக்க, நீங்க பெத்தது தானேன்னு சொல்ல தோணும். நல்ல குடும்பத்திலிருந்து பொண்ணை எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னு புரியல? உங்க குடும்பம் மட்டும் எப்படி சொல்ல தோணும்? சரிப்படுத்துவது என்பது சரி கட்டுவதல்ல. நம்ம ஆளுங்க என்ன பண்ண நினைக்கிறாங்க? சரிப்படுத்துறதுன்னா என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? ஆ நீ சொ நீ ரெண்டு தானே சொன்ன, நான் மூணு சொல்றேன். நீ மூணு தாண்டி சொன்ன, நான் நாலு சொல்றேன். நீ அஞ்சு தாண்டி சொல்ற, நான் ஆறு சொல்றேன். குத்துது இல்ல, குத்துது இல்ல, வலிக்குது இல்ல, நசுக்கு போட்ட மாதிரி இருக்குல்ல. உனக்கு யார் என்ன பண்ணா? உன் அனாதை போல கடந்த உன்னை வாழ்க்கைக்கு நான் கொடுத்தனால தான்டா இன்னைக்கு நல்லா இருக்கிற பேச தோணுது இல்ல. அது பேர் சரி கட்டுதல்.
சரிப்படுத்துதல் என்ன தெரியுமா? அவங்க சொன்ன வார்த்தையில நம்மள்ட்ட குறைவு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு முன்னாடி ஒத்துக்கணும் அவசியம் இல்லை. எஸ்லா, என்னிடத்தில் ஒரு குறை உண்டு ஆண்டவரே அப்படின்னு சொல்றீங்க பார்த்தீங்களா? அப்பதான் நீங்க நீதிக்கு உட்படுறீங்க. சொல்லுங்க பார்க்கலாம். இந்த பூமியை விட்டு போற வரைக்கும் ரிவிஷன் டெஸ்ட் நடந்துக்கிட்டு தான் இருக்கும், கரெக்ஷன் பண்ணிட்டு தான் இருப்போம். பேதுரு வந்து சொல்றான், ஆண்டவர் சொன்னாரு, எப்பா என் காலை தொடாத, என் காலை தொடாதீங்கன்னு பேதுரு சொல்கிறான். ஜீசஸ் சொல்கிறாரு, உன் காலை தொட்டு கழுவுலன்னா உனக்கு என்கிட்ட பங்கு இல்லைன்றுவாரு. உடனே அவன் சொல்லுவான், ஐயோ கால் என்ன, தலையிலேருந்து தண்ணி ஊற்றுங்க ஆண்டவரே அப்படின்னுவான். அப்போ சொல்வார், மூழ்கினவன் தன் கால்களை மாத்திரம் கழுவினால் போதும், மற்றபடி சுத்தமாக இருக்கிறான். கரெக்ஷன் சொல்லுங்க பார்க்கலாம். பிழை, வார்த்தையில் பிழை, எண்ணங்களில் பிழை, பார்வையில் பிழை, செயல்பாடுகளில் பிழை, இருதயத்திலே பிழை, இதெல்லாம் கரெக்ஷன் பண்றோம். அந்த நீதிக்குட்படுகிறவன் தான் கீழே இருக்கிற கொடுமைக்கு தூரமாவான், திகிலுக்கு தூரமாவான், பயமில்லாதிருப்பான், அது அவனை அணுகாது. இந்த ப்ராமிஸை சுதந்திரிக்கணுமா வேணாமா? சுதந்திரிக்கணுமா? எத்தனை பேருக்கு இன்னும் கொடுமை ஒரு கொடுமையாக இருக்குது, நிம்மதியே இல்லை? எத்தனை பேருக்கு பயமாக இருக்குது? எத்தனை பேருக்கு திகிலாக இருக்குது, என்ன நடக்க போகுதுன்னே தெரியல? இந்த மூணு ரிமூவ் ஆகணும்னா அந்த நீதி குட்படுத்துகிறவர்கிட்ட போய் நில்லுங்க. உங்களை குற்றம் நீங்க கழுவுகிறவர் அவர் தான். மனுஷர் பார்வைக்கு யோக்கியமானதை செய்யறதுக்கு முன்னதாரி கர்த்தருடைய பார்வைக்கு யோக்கியமானதை செய்யுங்க. கரெக்ஷன் அவர் தான் போடணும். மனுஷனுடைய கரெக்ஷன் கூட பார்சியாலிட்டிஸ் இருக்கும், ஆண்டுடைய கரெக்ஷனில் பார்சியாலிட்டிஸ் இருக்காது. ரொம்ப ஜாக்கிரதை. நான் கரெக்ஷனுக்கு கொடுப்பேன்னா நிச்சயமாக கரெக்ட் ஆகிட்டே இருப்பேன். டெய்லி கரெக்ஷனுக்கு கொடுங்க, கரெக்ட் ஆகிடுவேன். சரிப்படுத்த விடுங்கள், தேவன் உங்களை சரியாய் நிலைநிறுத்துவார். உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி நிலைநிறுத்தி பலப்படுத்துவாராக என்று சொல்லி பேதுரு அழகாய் சொல்லுகிறார். அதனால எழுந்திருப்போம், ஜெபம் பண்ணுவோம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் கிருபை விலகாது, சமாதானம் நிலை பெயராது. மலைகள் விலகினாலும் கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா, ஏசையா கிருபை விலகாதையா, உம் விலகாதையா.
நீதியினால் நான் ஸ்திரப்படுவேன், கொடுமைக்கு நான் தூரமாவேன். நீதியினால் நான் ஸ்திரப்படுவேன், கொடுமைக்கு நான் தூரமாவே. பயமில்லாதிருப்பேன், திகிலுக்கு தூரமாவேன். பயமில்லாதிருப்பேன், திகிலுக்கு தூரமாவேன். எதுவும் என்னை அணுகுவதில்லை, எதுவும் என்னை அணுகுவதில்லை. கிருபை விலகாதையா, உம் கிருபை விலகாதையா, ஏசையா கிருபை விலகாதையா, உம் கிருபை விலகாது. அப்படியே கையை வைத்து ஜெபம் பண்ணுங்க, அப்படியே கையை வைத்து ஜெபம் பண்ணுங்க. இந்த ப்ராமிசஸ் நிறைவேறணும், நிறைவேறணும். பிசாசானவன் நம்ம நம்ம சரியில்லைன்றதை குற்றமாக கொண்டு வருவான். ஆனால் தேவ சமூகம் உன்னை சரியாக்குறேன்னு ஜெயத்தை கொண்டு வரும். யாராவது யாராவது உங்கள்கிட்ட வந்து ஒருத்தர் சரியில்லைன்னு சொன்னாங்கன்னா not accepted, அதை ஏற்றுக்காதீங்க. சொல்லுங்க, நானே சரியாயிட்டு இருக்கிறேன், மற்றவனை சரியில்லைன்னு சொல்வதற்கு நான் தகுதியற்றவன், என் தேவன் என்னை தகுதிப்படுத்துகிறார், அவங்களுக்காக நான் ஜெபம் பண்றேன்னு தான் சொல்லணும். கூட சொல்லுங்க, என்னை சரிப்படுத்துகிற தேவன், என்னை சீர்படுத்துகிற தேவன், என்னை ஸ்திரப்படுத்துகிற தேவன், என்னை நிலைநிறுத்துகிற தேவன், என்னை பலப்படுத்துகிற தேவன் என்னை சரிப்படுத்துகிறார். நான் அவருக்கு முன்னாடி டெய்லி கரெக்ஷனுக்கு வர்றேன். டெய்லி கண்ணாடியில் முகத்தை பார்க்கறது போல வசனத்தை பார்க்குறப்பெல்லாம் ஆண்டவர் என்கிட்ட இருக்க குறைய காட்டுறாரு. கண்டிக்கிறதுக்கு தண்டிக்கிறதுக்கெல்லாம் இல்லை, அதை உணர்த்தி நான் இன்னும் அவருக்கு பிரியமாக நடக்கிறதுக்காக தான், இன்னும் அவருக்கு பிள்ளையா இருக்கிறதுக்காக தான். கரெக்ஷன் பண்ண விட்டு கொடுங்களேன், தப்பு கிடையாது. எல்லாருமே தவறுகிறோம். நாம் அநேக விஷயங்களில தவறுகிறோம்னு சொல்லி யாக்கோபு சொல்றாரு. நாம் சொல்ல தவறுறோமா, அநேக விஷயங்களை தவறுறோன்றாரு. அப்ப நம்ம தவறாம இருக்கிறதுக்கு வசனம் தானே நமக்கு பலன் தருது. சொல்லுங்க பார்க்கலாம், என்னை கரெக்ஷன் பண்ணுங்கப்பா. சொல்லுங்க, நான் கரெக்ட் ஆயிடுறேன், என்னை கரெக்ஷன் பண்ணுங்கப்பா. நீ உங்க வசனம் சொல்றதை கேட்பேன், மனுஷன் சொல்றதை கேட்க மாட்டேன். வேணாம், மனுஷன் சொல்றது இன்னைக்கு என்னை ப்ளீஸ் பண்ண சொல்லுவான், நாளைக்கு அவனை நான் திருப்திப்படுத்தலைன்னு என்னையே குற்றமா சொல்லுவான். அது எனக்கு தேவையில்லை ஆண்டவரே. உங்க வசனத்தை படிக்கிறப்பெல்லாம் வசனம் என்னை தேற்றுறது போல, வசனம் ஆற்றுறது போல, வசனம் என்னுடைய இருக்க குறைகளை நீக்கட்டும்பா.
கரெக்ஷனுக்கு விட்டு கொடுக்குறேன்னு சொல்லி அப்படியே கையை வைத்து ஜெபம் பண்ணுங்க பார்க்கலாம். கிருபை விலகாதையா, உம் கிருபை விலகாதை ஏசையா, கிருபை.
கிருபை விலகாதையா, கிருபை விலகாதையா,
யாரையும் தவறானவங்கன்னு சொல்லாதீங்க, யாரும் சரியில்லைன்னு சொல்லாதீங்க.
கிருபை விலகாதையா.
அப்படியே ஸ்தோத்திரமா. நாமெல்லாம் இலவசமா கிருபையினால கிறிஸ்துவனுடைய ரத்தத்தினால நீதிமானாக்கப்பட்டவங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பிழை இருந்துச்சு, பிழையை மறைக்கக்கூடிய வல்லமையுள்ள ரத்தம் இன்னைக்கு பிழையற்றவர்களா நம்மளை வச்சிருக்குது. இன்னைக்கு பிசாசு நம்மளை பார்த்து கையை நீட்டுறான், ஆனால் நீட்ட முடியல. ஏன்னா நம்ம பிளட் ஆஃப் ஜீசஸ்ல இருக்கிறோம். நம்மளை ஏதாவது இடத்துல குற்றம் கண்டுபிடிக்கலாம்னு அலையிறான், நம்ம பிளட் ஆஃப் ஜீசஸ்ல இருக்கிறோம். அதுக்காக தொடர்ந்து இப்படியே நான் வாழ முடியாது, நான் என்ன கரெக்ஷன் பண்ணி தான் ஆகணும். என்னை சரிப்படுத்தக்கூடிய தேவ சமூகத்தில் தினைக்கு நான் வந்து உட்காரணும். என்னிடத்துல இருக்க குறைய ஆண்டவர்கிட்ட ஒத்துக்கணும், அதற்காக மன்னிப்பு கேட்கணும், அதை விடுவதற்காக பிரயாசப்படணும், அதை சரிப்படுத்த நம்மளை முழுவதும் அர்ப்பணிக்கணும். ஆவியானவர் அற்புதம் செய்வார். இந்த கீழே சொன்ன வார்த்தைகள் ஒண்ணு நம்ம வாழ்க்கையில வரவே வராது. அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த வசனத்தின்படி இந்த ஜூன் மாதத்துடைய இந்த முதல் நாள்ல இந்த வாக்குத்தத்தமான வசனம் சரியில்லாத எங்களை சரிப்படுத்தட்டும், சீர்படாத எங்களை சீர்படுத்தட்டும், ஸ்திரப்படாத எங்களை ஸ்திரப்படுத்தட்டும், பலவீனமா இருக்க எங்களை பலப்படுத்தட்டும். எங்களை அர்ப்பணிக்கிறோம்ப்பா. எங்க வாழ்க்கையில கொடுமைக்கு தூரமாகணும், பயம் எங்களை நெருங்கக்கூடாது, தீகளை எங்களை நெருங்கக்கூடாது, இவையெல்லாம் எங்களை அணுகக்கூடாது. இவைகள் மேல நாங்கள் ஜெயம் எடுக்கணும், ஜெயம் எடுக்கணும். உதவி செய்யுங்க. இந்த வார்த்தையை கேட்ட பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினாலே பிதாவே, ஆமென், ஆமென்.